பலூசிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுடன் தொடர்புடைய கோட்டா-பெஷாவர் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் பற்றி விரிவாக வீடியோ செய்திருந்தேன். சில நேரங்களில் நீங்கள் அனைவரும் சிந்தித்து பாருங்கள், செய்திகள் வரும்போது இவ்வளவு விரைவில் இந்த விவரங்களை எப்படி சேகரிக்க முடிந்தது என்று. புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த தன்திரட்டு ஆண்டுகள் ஜெர்னலிசம் செய்யும் போது நல்ல கான்டாக்டுகளை உருவாக்குவோம். அதுதான் ஒரு ஜேர்னலிஸ்டின் அடிப்படை, அவனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய விஷயம் என்று சொல்வது. இங்கே இந்த விஷயத்துல ஃபிளாஷ் செய்திகள் வந்து கொண்டிருந்த நேரத்துல நான் டெல்லியில சந்தித்த ஒரு ஜேர்னலிஸ்ட் உள்ளாரு. அவர் பலூசிஸ்தானில் உள்ளாரு. அவருக்கு நான் உடனடியாக மெசேஜ் அனுப்பினேன், நிகழ்வின் விவரங்களை கொடுக்கும்படி. அவர் என்னை வாட்ஸ்அப்பில் அழைத்து முழு விவரங்களையும் சொன்னார். அதனால தான் அதன் பிரதேசத்தை கொடுத்தேன். அதன் பிரச்சனை எப்படி எப்படி இந்த நிகழ்வு நடக்கிறது. அதன் பிறகு இன்று பல செய்திகள் வருகின்றன. பத்திரிகைகளில் செய்தி வருகிறது, சேனல்களில் செய்தி வருகிறது. பாகிஸ்தான் ஆர்மி தோராயமாக நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரை விடுவித்தது என்று. பொய்யான செய்தி. நிகழ்வு நடந்ததில்லை. இந்த பலூச் போராளிகள், அதாவது பிஎல்ஏ உறுப்பினர்கள், அந்த ரயிலுக்குள் ஐநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் உள்ளனர். அதில் இருநூத்தி ஐம்பது பேர் பாகிஸ்தான் படையினர். இவர்கள் இந்த முஸ்லிம்களுக்கு ரம்ஜானுடன் தொடர்புடைய வீட்டுக்கு விடுமுறை வரும் நேரம். இதற்குள் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பலூச் போராளிகள் விடுதலை செய்தனர். அவர்கள் அந்த மரியாதை உள்ளவர்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகளை அவர்கள் விடுதலை செய்தனர். அவர்கள் அதிகம் கவனம் செலுத்துவது பாகிஸ்தான் படையினர் மீதுதான். ஏன் பாகிஸ்தான் படையினரை கவனம் செலுத்துகிறார்கள்? உங்களுக்கு தெரியும் அதன் காரணம். அதையும் சொல்லித் தருகிறேன். நீங்கள் இதை அறிந்திருக்க வேண்டும் என்றால் இது நீங்கள் பல இடங்களில் தேடி இனி வரும் நாட்களில் இதை பற்றி செய்தி வந்து கொண்டிருக்கும். ஏன் பாகிஸ்தான் படையினரை இவர்கள் இலக்காக்குகிறார்கள்? தோராயமாக இருநூறு பாகிஸ்தான் படையினரை இவர்கள் கைதிகளாக்கியுள்ளனர். நேற்று இரவு காரணம் அவர்களின் வாகனங்கள் செல்ல முடியவில்லை. பாகிஸ்தான் படையினர் அங்கு அவர்களின் ட்ரக்குகளில் ஏற முயன்றனர். இவங்கள் அங்கு தாக்குதல் நடத்தினர். தாக்குதல் மட்டுமல்ல, தோராயமாக நூத்தி இருபத்தஞ்சு பாகிஸ்தான் படையினர் இந்த பிரதேசத்தில் ஏற முயன்ற போது இவர்கள் ஆம்புஷ் செய்தனர். ஐடி பயன்படுத்தி தாக்கினர். இவர்கள் பாகிஸ்தான் படையினரின் மூன்று ட்ரோன்களை அடித்து வீழ்த்தினர். அதாவது இவர்களிடம் anti aircraft, anti drone, anti helicopter ஆயுதங்கள் உள்ளன. வேடிக்கையான நிகழ்வு அல்லவா? இவர்கள் மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே உள்ளனர் பலூச் ஆர்மி. முன்பே அதை பற்றி நான் வரலாறு சொன்னேன். Baloch army liberation army B L A பற்றி நேற்று. லாரிகள் மற்றும் ட்ரக்குகள் காரணமாக பாகிஸ்தான் இராணுவத்திற்கு அங்கே ஏற முடியவில்லை. அவர்கள் அதே பாதையில் ரயிலில் வர முயற்சித்த நிகழ்வு இது. இவை ஒவ்வொன்றும் நான் சொல்வது என்ன நடந்தது என்று தெரியுமா? இந்த பலூன்கள் அதன் அங்கே இருந்த படலம் ரயிலின் இங்கே நெருங்காமல் இருப்பதற்கு முன்பே ரயிலின் ரயில்வே பாதையை அழித்துவிட்டன.
குண்டுகள் வைத்து பாலங்களை அழித்தன. பின்னர் எப்படி அங்கே போக முடியும்? ஒருவேளை அவர்கள் ஒரு பயங்கரமான மரியாதை, நான் அந்த புள்ளியை சொல்கிறேன். இவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளை மிகவும் பாதுகாப்பாக கீழே கொண்டு சென்று விட்டு விட்டனர். போகச் சொன்னார்கள். பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒருவரையும் காப்பாற்ற முடியவில்லை. பாகிஸ்தான் இராணுவத்தின் நடுவில் போனார்கள். புரிந்து கொள்ளுங்கள், கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இவர்கள் கொன்றவர்கள் சுமார் இருபத்தைந்து ஆயிரம் பலூச்சுகள். இந்த இரண்டாயிரம் படையினுள், அதாவது பலூச் விடுதலை இராணுவத்தினுள் ஒரு மஜீத் பிரிகேட் உள்ளது. அவர்கள்தான் இந்த செயல்பாட்டை செய்தார்கள். மிகவும் நன்றாக கணக்கிடப்பட்ட செயல்பாடு. ஒரு மாதத்தின் உணவுடன் அவர்கள் ஏறி இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், இது ஒரு மாதத்திற்கான உணவு சம்பவம் போன்றது. அவர்கள் அந்த மலையை ஏறினார்கள். அதை சுற்றி வாழ்பவர்கள் அனைவரும் பலூச் விடுதலை இராணுவத்தின் ஆள்கள். இப்போது மற்றொரு நிகழ்வு, நீங்கள் இதன் வரலாறு அறிந்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ரஷ்யா, அதாவது சோவியத் யூனியன், இந்த பலூச் விடுதலை இராணுவத்திற்கு உதவி செய்து கொண்டிருந்தது. அவர்களுக்கு பொருளாதார உதவி, பயிற்சி திட்டங்கள் போன்றவற்றை செய்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு பாகிஸ்தானுடனான ஒரு உறவின் பேரில் பின்னர் சுமார் பத்து அல்லது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உதவியை முழுமையாக பாகிஸ்தான் துண்டித்துவிட்டது. ஆனால் அந்த நேரத்திலும் பலூச் விடுதலை இராணுவத்திற்கு பொருளாதார உதவி செய்ய யுஏஇ தயாராக இருந்தது. யுஏஇ தான் அவர்களுக்கு அந்த பொருளாதார உதவியை வழங்கி கொண்டிருந்தது. நமது இந்தியாவில் ஏறி இவர்கள் ஏறி பிரச்சனை உருவாக்கினார்கள். அதாவது காஷ்மீர் தீவிரவாதிகள் மற்றும் பாகிஸ்தானியர்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியாவில் சுமார் இரண்டு லட்சம் பேர் நமது சிவிலியன் மற்றும் பாதுகாப்பு படைகள் மற்றும் காஷ்மீர் மிலிட்டன்சியால் கொல்லப்பட்டனர். நிரபராதிகள். அங்கேதான் மோடி அரசாங்கத்தை நாம் சல்யூட் அடிக்க வேண்டும். நாமும் திட்டமிட்டோம். இந்த உதவியுடன் இந்தியா ஆப்கானிஸ்தான் தாலிபானுடன் பேசியது. இவர்களுக்கு ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஆயுதங்கள் மற்றும் ஆன்டி ட்ரோன் ஆயுதங்கள் மற்றும் ஆன்டி ஹெலிகாப்டர் ஆயுதங்கள் போன்றவை இந்தியாவால் வழங்கப்பட்டுள்ளன. நன்றாக பயிற்சி பெற்றவர்கள். மஜீத் பிரிகேடை உருவாக்கியது இந்தியா. அவங்கள் தான் இதை ஹைஜாக் செஞ்சிருக்கிறாங்க. அதுல பேசிக்லி நான் இந்த இன்சிடென்ட் இந்த ஆள்களை இப்படி ஹைஜாக்கை எதிர்க்கும் ஒருவன். ஆனால் எவ்வளவுதான் இந்த பலக்கை இவங்கள் காட்டியிருக்கிறார்கள். முஷாரஃப் இருந்த காலத்தில் அவர் ஒரு லட்சம் பேரை பலாக்களை கொன்று கலந்தான். ஒரு லட்சம் பேர். நான் இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் இருபத்தைந்து வரை சொல்வது இந்த புதிய கணக்கு. இவர்கள் பல குழுக்களாக இருந்தார்கள். இவர்களை இந்தியா கவர்மெண்ட் மற்றும் இந்தியாவின் ஏஜென்ட்ஸ் இவர்களை ஒன்றிணைத்தார்கள். பலமான ஃபோர்ஸாக மாறினார்கள். இதற்குள் இஷ்டம் போல் பெண்கள் உள்ளனர். பெண்கள் தான் இந்த பாம்பே ஆர்மி கேண்டன்மெண்ட்ல போய் வெடிக்கச் செய்கிறார்கள். அடித்து நாசமாக்கி விடுவார்கள் இவர்களை.
இப்போது பாகிஸ்தானின் பயம், இந்த விஷயம் இவ்வளவு படையாளர்களை கசாப்பாக்கிய பிறகு அங்குள்ள படையின் மாரால் என்று சொன்னால் கம்ப்ளீட்லி டவுன் ஆகிவிடும். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர், இப்புறம் பாகிஸ்தானின் ஐந்து லட்சம் பேர் படையாளர்கள். அவர்களின் டேட்டா உள்ளது. அவர்களால் இவர்களை எதிர்க்க முடியவில்லை. இந்த பகுதிக்கு எடுத்துச் செல்ல முடியவில்லை. இவர்களின் கேம்ப்ஸ் வரை அடித்து பொடித்து விட்டார்கள். காரணம், அவ்வளவு குரூரமாக கடந்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் இவர்கள் மிகவும் பயங்கரமான முறையில் பலோக்களை தாக்குகிறார்கள். அதன் ரிட்டாலியேஷன் நடக்கிறது. இதற்குள் ரமடானுடன் தொடர்பு கொண்டு போக பாவம் பிடித்த படையாளர்கள், அவர்களை பாவம் பிடித்தவர்கள் என்று ஒரு வார்த்தை நான் பயன்படுத்தவில்லை. காரணம், பாலக் ஜேர்னலிஸ்ட் சொன்னார், மிகவும் குரூரமான படையாளர்களையே பாகிஸ்தான் பாலகில் போஸ்ட் செய்கிறது. காரணம், அதிக குரூரமாக செய்யச் சொல்கிறார்கள். வீடுகளிலிருந்து இறக்கி சிறு குழந்தைகள் வரை சுட்டுக் கொன்றார்கள். ஆனால் இன்னும் பலாக் அவர்கள், அந்த பாலாக் லிபரேஷன் ஆர்மி இந்த குழந்தைகளையும் பெண்களையும் ப்ராப்பர்லி தீண்டக்கூட அனுமதிக்கவில்லை. அவர்களை சேஃபாக அழைத்து வந்தார்கள். அவர்களுக்கு ஃபுட் கொடுத்தார்கள். நீங்கள் போகச் சொன்னார்கள். மற்றவர்களை கஸ்டடியில் எடுத்தார்கள். அதாவது புரிந்து கொள்ளுங்கள், வரப்போகும் எத்தனை நாட்களில் பலாக்கு சுதந்திரம் கிடைக்கும்? இதுதான் இங்குள்ள கேள்வி. உறுதியாக இந்தியாவின் கேம் ஆகும். பாகிஸ்தானின் நடுப்பகுதியை பிடித்து தூரத்தில் விட்டார்கள். இந்த பாகிஸ்தானின் கிளைம் எல்லாம் உள்ளது. அவர்கள் போய் ஹிட்டு செய்தார்கள். ஒரு காப்பியும் நடந்ததில்லை. ஒரு ஒற்றை பாலாக்கை கொல்ல முடியவில்லை. அவர்களின் ஏர் ஸ்ட்ரைக் மற்றும் பாம்பிங் காரணமாக இவ்வளவு படையாளர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். பின்னர் மற்ற பாகிஸ்தான் இந்த பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல லஹோரில் உள்ள ஆள்கள் இந்த ட்ரெயினின் உள்ளே டிக்கெட் எடுத்தவர்கள் மட்டுமே இந்த நாட்டின்பது ட்ரெயினின் உள்ளே. ஜஃபார் எக்ஸ்பிரஸ்ல ஒன்பது போகி உள்ளது. மிகவும் நீண்ட தூர ட்ரெயின் ஆகும். புரிந்து கொள்ளுங்கள், டிக்கெட் எடுக்காமல் பயணம் செய்தவர்கள், அதாவது ரிசர்வேஷன் இல்லாமல் பயணம் செய்தவர்கள் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐம்பது பேர் உள்ளனர். இதுதான் புதிய கணக்கு பாகிஸ்தான் சொன்னது. இவ்வளவு பேர் இருக்க சாத்தியம் உள்ளது. அதாவது துல்லியமாக சொல்லலாம், பாகிஸ்தான் என்று சொல்லும் நாடு இரண்டாக போகிறது. பலாக்குகள் காட்டிக் கொடுப்பார்கள். பாகிஸ்தான் ஆர்மியன் வெடிகுண்டுகளை கையில் கொடுத்தார்கள். அவர்களுக்கு இவ்வளவு வெப்பன்ஸ் மற்றும் இன்சிடென்ட்ஸ் மற்றும் இவ்வளவு மேன் பவர் உள்ளது. ஆனால் பலாக் போராளிகள் அவர்கள் ஃபைட் செய்வது தீமையை எதிர்த்து. ஃபைட் செய்வது இந்தியா கவர்மெண்ட் ஆகும், இந்திய ஏஜென்ட்ஸ் ஆகும். இந்த ரஷ்யா எல்லாம் பின்வாங்கிய பிறகு முழுமையான சப்போர்ட்டுடன் நம்முடைய பதட்டம் அங்கே அட்டாக் செய்ய வந்ததற்கு நாம் கொடுத்த பதிலடியாகும். இதை புரிந்து கொள்ளுங்கள், பதிலடிதான் இது. உங்களுக்கு தெரியும், நம்முடைய சிஆர்பிஎஃப்ல் சுமார் சிக்ஸ்டி நைன் ஜவான்ஸ் இவர்களின் பாம் அட்டாக்கில் கொல்லப்பட்டனர். அவர்களின் அவ்வளவு பாடி அன்று டெல்லி ஏர்போர்ட்டில் கொண்டு வந்த போது காரணம், அதை பார்க்க நானும் போனேன். காரணம், நமக்காக செக்யூரிட்டி போன ஆள்களை அதிக குரூரமாக எத்தனை பேர் இன்ஜர்ட் ஆனார்கள் என்று தெரியுமா? அதற்கு எல்லாம் உதவி செய்து கொடுத்த தீவிரவாதிகளான பாகிஸ்தான், மத தீவிரவாதிகளான பாகிஸ்தான் அவர்களுக்கு கொடுத்த ஒரு அடி உள்ளது.
மோடி கவர்மெண்ட் அமேசிங் அமேசிங். இதுதான் கொடுக்க வேண்டியது. அதாவது ஒருபோதும் இந்த காங்கிரஸ் டாக்டரின் அல்லது குஜராத் டாக்டரின் இதனுடன் முன்னேறினால் இந்த மத தீவிரவாதிகளை அடக்க முடியாது. இதுதான் தேவை. ரமதான் காலத்துல தான் இவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தது. அவர்களுக்கு இந்த ரமதான் மற்றும் பெருநாள் இது எந்த பிரச்சனையும் இல்லை பாகிஸ்தானியர்களுக்கு. உண்மையில சொல்வது முஸ்லிம் கம்யூனிட்டியில உள்ளவர்களுக்கு, மத தீவிரவாதிகளுக்கு அவர்களின் அந்த நேரத்துல தான் அதிக கொலைகள், பாம்பு எல்லாம் நடக்கிறது. இனி ஆள்கள் சிந்திக்க வேண்டியது மத இந்த நாடுகளின் எல்லாம் மத தீவிர நாடுகளின் எல்லாம் முன்னேற்றம் எங்கே போகிறது. அதாவது இந்தியா இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியா என்று சொல்லும் மகாராஜ்யம் கேமை விளையாட ஆரம்பித்தால் நம்மை எதிர்க்கும் ஆள்களை நாம் தூளாக்கி விடுவோம். இதுதான் இந்த பலாக் மற்றும் பாகிஸ்தானுடன் உள்ள இஷ்யூ நாம் பார்த்தது. பாகிஸ்தான் அழிந்தால் போதும். இனியும் இதனுடன் தொடர்பு கொண்டு இவர்களுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் முறையில் டிஸ்கஷன் நடத்தக்கூட இந்தியா முன்னேறி வந்தால்தான் முடியும். அப்போது அங்கே இந்தியா டிமாண்ட் செய்யும். இந்தியா மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்டாக அங்கே இருக்கும் டவுட் மற்றும் ஹஃபீஸ் சயீடை திரும்ப கொடுக்க சொல்லும். அவர்களை திரும்ப கொடுப்போம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லும். பார்த்து கொள்ளுங்கள் வரும் நாட்களில் என்ன டெவலப்மெண்ட் ஆக போகிறது என்று. நான் இந்த சம்பவம் இந்தியா கவர்மெண்ட் தலையிடும், இவர்களை இந்தியாவுக்கு கொடுக்க சொல்லும், இவர்களை திரும்ப விடுவோம் என்று சொல்லும். இவ்வளவு இவையெல்லாம் வரப்போகிறது. இவையெல்லாம் மிகவும் துல்லியமாக நான் அறிந்தது. ஃபர்தர் எஸ்கலேட் செய்தால் இதுதான் முன்னேறப் போகிறது. இதனுடன் பாகிஸ்தான் என்று சொல்லும் நாடு இரண்டாக மாறும். அது இந்த உலகத்திற்கும் தேவை. அவ்வளவு குரூரம் இவங்க காட்டுகிறார்கள். கிடைக்க வேண்டியது அந்த நேரத்தில் பார்த்து கிடைக்க வேண்டும் என்று சொல்றது மிக ரொம்ப துல்லியமான விஷயம்.